நெமிலி அருகே வடகண்டிகை கிராமத்தில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு புதிய பள்ளி கட்டிடம் காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் சயனபுரம் ஊராட்சிக்குட்பட்ட வடகண்டிகை கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளி கட்டிடம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சயனபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி வடிவேலு அவர்கள் தலைமை தாங்கினார். நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விமலா, ஊராட்சி மன்ற உறுப்பினர் பாலாஜி, மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் எம் பி பாபு, ஊராட்சி செயலாளர் சாரங்கன், பழனி, பள்ளியின் ஆசிரிய பெருமக்கள், ஊராட்சி பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, நிகழ்ச்சி உறுதுணையாக இருக்கின்ற ஊராட்சி மன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் பழனி அவர்களே, மற்றும் மாவட்ட இலக்கிய அணி பணியாளர் அன்பண்ணன் எம் பி பாபு அவர்களே, மற்றும் முன்னாள் ஊராட்சி உறுப்பினர் முருகன் அவர்கள் உள்ளிட்ட ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் கிராமத்தினுடைய பெரியவர்கள், தாய்மார்கள், பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கிராமத்துக்கு பழைய அண்ணன் தளபதி அவர்களுடைய இந்த நல்லாட்சியில நம்ம கிராமத்துக்கு இந்த கட்டிடத்துடைய மதிப்பு இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல இது ஒரு பள்ளி கட்டி நம்முடைய தலைமைச் செயலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து காணொலி காட்சி மூலியமாக அனைத்து நலத்திட்ட பணிகளெல்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அந்த வரிசையில நம்முடைய மாவட்டத்துல நம்முடைய நெமிலி ஊராட்சி ஒன்றியத்துல நம்முடைய சயனபுரம் கிராமத்தை சார்ந்த வடவண்டி கிராமத்துல இந்த முப்பதாயிரம் முப்பது லட்சம் மதிப்பீட்டுல கட்டப்பட்ட இந்த பள்ளி கட்டிடம் இன்று காணொலி காட்சி முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காங்க. அது வீடியோவில் எல்லாருமே நேரம் பார்த்தாங்க. நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. போன் செல்போன் வச்சிருந்தாலும் அதை பார்க்கலாம். இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு மேலே அதை தொடங்கி வச்சாங்க. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆகையால இது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமும் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம இந்த சின்ன கிராமத்துக்கு இந்த அளவுக்கு நிதி ஒதுக்கி செஞ்சு கொடுத்துருக்காரு முதலமைச்சர் அவர்கள். மேலும் இதுக்கு சுற்றுச்சுவர் இருக்கட்டும், முன்னாடி பவர் பிளாக் போறது, இந்த மாதிரி பணிகள்லாம் நாங்கள் எழுதி கொடுத்துருக்குறோம். நம்முடைய கிராமத்திற்கு அடுத்தடுத்து வரப்போகுது. பக்கத்துல இங்க இருந்த டேங்க் இழுக்கப்பட்டு புதுசாக கட்டப்பட இருக்கிறது. இன்னும் சாலைகள்லாம் இங்கிருந்து போற தார் சாலைகள் இது போன்ற பணிகள்லாம் வந்து அடுத்தடுத்து செய்யப்பட இருக்கிறது.
இதுக்கெல்லாம் வந்து முதற் காரணம் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் அவர்களும் தான் இதுக்கு காரணம். ஆகையால நம்முடைய கிராமம் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பள்ளி வகுப்பறை கட்டிடம் கட்டப்படுறதுக்கான முழு நோக்கம் உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணுன்றதுக்காக நீங்கெல்லாம் நல்லா படிக்கணும், புரியுதுங்களா? அதுக்காக தான் இந்த கட்டிடத்தை சிறப்பா கட்டி வச்சு திறந்து வச்சிருக்காங்க. ஆகையால ஒரே நோக்கம் என்னன்னா, நீங்க நல்லா படிச்சு எல்லாம் வாழ்க்கையில பெரிய ஆளா வரணுன்றது தான். நல்லா படிப்பீங்கல்ல? ரைட், பரவாயில்ல. பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் எப்பவுமே சொல்றதுதான், நம்ம ஆமா வெளியில போறப்போ பல்வேறு கஷ்டங்களால ரொம்ப டயர்டா வருவோம் நாங்க. ஆனா ஒரு பள்ளி நிகழ்ச்சியில கலந்துக்கிறப்போ நாங்களே எங்களை அறியாம சுற்றி போயிடுவோம். காரணம் என்ன, ஒரு அரும்பு போல பிள்ளைகளை முகம் அடைச்சு பாக்குறப்போ சந்தோஷமா இருக்கும். அதே போல தான் நம்ம பள்ளியில இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறது. ஆமா, பாக்குறப்ப தெரியும், தெளிவா இருக்கிறாங்க. ஆமா, கண்டிப்பா.
சொல்லி தராங்க, நல்லா படிக்கிறாங்க.
பொதுவா கிராமப்புறத்துல பெற்றோர்கள் குறையதான் சொல்லுவாங்க. ஆனா மனசார பெரிய நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பள்ளியில் பணிபுரிகிற தலைமை ஆசிரியர் உட்பட ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நீங்க மென்மேலும்.